Hi friends, welcome to R K Family Vlogs. இந்த வீடியோ மண்டே எடுத்தது. இணையடே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னாலே லேட்டாக எந்திரிக்கணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. என்னால் சீக்கிரம் எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குதுன்னு நானும் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். ஏழு ஏழரை ஆயிடுது டெய்லியும். எந்திரிச்சதும் ஒரு ஏபிசி மில்கை குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு தான் வச்சேன். என்னமோ தெரில, ரொம்ப நாள் ஆச்சு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு. இன்றைக்கி சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் காலையில் எந்திரிச்சோடனே அதான் வச்சேன். சாதமும் கருவாட்டு குழம்பு மட்டும்தான் வச்சேன். அம்மா இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்னா அம்மா சொல்ல சொல்ல செஞ்ச ஃபஸ்ட்டு குழம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான். அதனாலேயோ என்னமோ தெரில, கருவாட்டு குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைச்ச டிஷ் எது அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமல் இன்னைக்கு காலையில் தான் சென்னையிலேருந்து வந்தாங்க. வந்ததும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பத்து மணிக்கு மேலே தான் எந்திரிச்சாங்க. கமலுக்கு டீயை வச்சு கொடுத்துட்டு அப்படியே நம்ம கடைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த குர்த்தி ரொம்ப நாளாக போடாமல் கபோர்ட்லேயே வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி போடலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தேன். ரொம்ப சுருக்கமாக இருந்தது. எப்போவுமே குர்த்தி வந்து நான் அயன் பண்ணி போட மாட்டேன். இது போடுற அளவுக்கு இல்லை. சரி நம்ம அயன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எடுத்து அயன் பண்ணிகிட்ருக்கேன். இது
முலாம்பழம் ஜூஸ் தீனு போட்டான்.
யார் போட்டா? தீனுக்கு ஜூஸ்லாம் போட தெரியுமா?
நீ இல்லாத போது கடைக்கு போனப்ப நாங்கள் சாண்ட்விச்லாம் செஞ்சோம் தெரியுமா?
ம்
இங்கே
ம் ஜீனி இவ்வளோதான் இருந்துச்சா?
ஏன்
அவ்வளோ இனிப்பு.
கண்மணி எங்க? மூணு நாள்னு அர்த்தம். காலைல வந்ததுலேருந்து பிள்ளைய பார்க்கவே இல்லை நான்.
பார்க்காத?
நீ ஒரு வாரம் ஊரில் இல்லை, இங்கேயே தான் இருக்கேன்.
அது எங்க பிள்ளை?
நானே அந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு.
எங்க பாப்பா? எங்க பாப்பா எங்க?
அங்கிட்டு விளாண்டுட்டு இருப்பா, சைக்கிள் ஓட்டிட்டு
ஏ
அது யார் கூடயும் செட் ஆக மாட்டேங்குது.
இருப்பா.
அந்த பிள்ளைக்கு
ம்
எங்கேயுமே செட் ஆக மாட்டேங்குது.
சரி, அப்பா கூப்பிட்டேன்னு கூப்பிடு போ.
கண் மா
கமல்,
ம்
இங்கே ஒரு குட்டி பிசாசு இருப்பார், கண்ணுக்கு தெரியுதா? ம் இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லைடா. அப்பா வந்துட்டாருன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது.
ம்
மேலே வந்தியா காலையில இருந்து?
ஒரு வாரம் ஆச்சு அப்பா இல்லாம. ஒரு கால் பண்ணியா? ஆ?
நீ கால் பண்ணியா மொத?
ஆ? ஒரு கால் பண்ணியா? அப்பா வந்துட்டேன், காலைல வந்தேன், வந்து தூங்கி எழுந்திரிச்சேன். வந்து பார்த்தியா? அப்பாவை பார்த்தியா?
எனக்கு தெரியாது.
சொல்லவே இல்லையா? உனக்கு யாரும் சொல்லவே இல்லையா? ஆ? நீ வந்து பார்த்துட்டு போன இல்லை, சொல்லலையா? ம் ம்
நேற்று கூட அஜி நைட்டு சொல்லிச்சு, அந்த பிள்ளை நைட்டு தூங்கவே விடாமல் எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாளா, நாளைக்கு பாரு என் மகன் வரட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னுச்சு.
என்னன்னு? அப்படியா? அஜி என்ன சொல்லிச்சு அப்படியே?
இந்த பேய் படமா பாக்குறியா தீனு?
ம்
நைட்டு பட்டைய போட்டு
எங்க பாத்தீங்க பேய் படம்?
இங்க
நான் லாக் பண்ணி விடுறேன் எல்லாத்தையும்.
கமல் தூங்கி எந்திரிச்சதும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கண்மணி எங்கே அப்படின்னு தான் கேட்டாங்க. பிள்ளைங்க எல்லாம் ஓடி வந்து கண்மணி ரொம்ப கோவப்படுறா, என்னை அடிக்கிறா, கிள்றா, எதையுமே தொட விட மாட்றா அப்படின்னு வரிசையாக கம்ப்ளைண்ட் பண்ணாங்க கண்மணியை பற்றி. கமல் கொஞ்சம் நேரம் உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு கண்மணிக்கு அட்வைஸு, கயலுக்கு அட்வைஸு, காருண்யாக்கு அட்வைஸுன்னு எல்லாருக்கும் அட்வைஸை கொடுத்துட்டு இனிமேல் யாரும் யார் கூடயும் சண்டை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாராவது யாரையாவது அடித்தா நான் எல்லாரையும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி கமல் சொல்லிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணும்போது ரெண்டு நாள் நல்லா ஹாப்பியாக விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு பஞ்சாயத்து தீக்கிறதே நம்மளோட வேலையாக இருக்குது.
எல்லாரு கூடயும் தான் மாமா சண்டை போடுறேன்.
எல்லாருக்கும்
சண்டை போடக்கூடாது, சரியா? ஆ, யாரும் யாரையும் அடிக்கக்கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் என்ன நீ அவன் இவங்கிற, அவன் உனக்கு மாமன் இல்லையா?
உன் ஆசை மாமா
ஏதாவது வம்புழுத்தானா ஆசை மாமான்னு கூப்பிடுவா. அவனுக்கு கோவம் வரும்.
டென்ஷன் ஆகாதீங்க, யாரும் யாரையும் அடிக்கக்கூடாது. ஆ
அப்ப ப்ராமிஸ்.
நான் எல்லாருக்கும்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சத்து மாவு கஞ்சி தான் எடுத்துக்கிட்டோம். நான் வந்து சத்து மாவு கஞ்சி கூட கருவாட்டு குழம்பு மிக்ஸ் பண்ணி குடித்தேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கமல் சென்னை கொண்டு போன லக்கேஜ் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா ஃபுல்லாகவே அழுக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்றனால துவைக்கிறதுக்கு எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்க சொல்லிட்டேன். நான் அப்புறமா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னாங்க. கண்டிப்பாக நம்ம வர்றதுக்கு நைட் ஆகிடும், நாளைக்கு தான் இதை எடுத்து துவைக்க போடுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போயே எல்லாத்தையும் எடுத்து போட சொல்லிட்டேன். இப்போயே எடுத்து போட்டாங்கன்னா ஒரு ரவுண்டு வந்து நான் மிஷினில் லோட் பண்ணி விட்ருவேன். இன்னொரு ரவுண்டு நாளைக்கு கூட பண்ணிக்கலாம். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. கமல் ஆக்சுவலாக இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கிற ஐடியாவில் தான் இருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல கிளைண்ட் மீட் ஒன்று அரேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கமல் கிளம்பல, ரெஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னா நானுமே இன்றைக்கி கடைக்கு போயிருக்க மாட்டேன், ரெஸ்ட்டில் தான் இருந்திருப்பேன். கமல் கரெக்டாக என்னை கடையில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே கிளைண்ட்டை பார்க்க கிளம்பிட்டாங்க. மதியம் லஞ்சு கூட மூணு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டாங்க. கொரியர் பேக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாப்கின் இயர்லி பேக் ஆர்டர் வந்தது. சரி கையோட பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த ஆர்டரை பேக் பண்ணிகிட்ருக்கேன். நாப்கின் இயர்லி பேக் அப்படின்னா மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் வரும். ஒரு பீஸ் வந்து இரநூறுபா வரும். டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸாக எடுக்கும் போது ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் வரும். இந்த ஆர்டரை பேக் பண்ணி கொரியரெல்லாம் புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கமல் கால் பண்ணி கைசன் கம்யூனிட்டிக்காக நான் அவார்டு வாங்கி வச்சுட்டு கொடுத்துட்டு போனேன்ல, அதை பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லவும் இப்போயே பேக் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொன்னனால அந்த அதெல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொரியர் எடுக்க ஆள் வந்துருவாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பேக் பண்ணி முடிச்சதுமே கொரியர் எடுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கள வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அப்புறம் கடை கடைன்னு எல்லாத்தையும் உட்காந்து பேக் பண்ணோம்.
பேக்கிங் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணுவேன். ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது, டச் விட்டு போச்சு. கொரியர்காரங்க வந்து நின்றதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக வேக வேகமாக பண்ணேன். சிசர் எங்கே வச்சுருக்கேன்னு தெரில, அது எங்கே வச்சுருக்கேன்னு தெரில, அந்த மாதிரி அறக்க பறக்க எல்லா வேலையும் பார்த்த மாதிரி இருந்தது. நம்ம கொரியர் அனுப்புகிறோம் அப்படின்னம்னா ஸ்டிக்கர் வந்து நம்ம சிஸ்டமில் எடுத்துருவோம். ஸோ இது வந்து பர்சனலாக அனுப்புகிறனால கையில் தான் எழுதுகிற மாதிரி இருந்தது. ஸோ அவசர அவசரமாக கையில் எழுதுனேன். எனக்கு வந்து நிறுத்தி நிதானமாக எழுதுகிறேன் அப்படின்னா கொஞ்சம் அழகாக எழுதுவேன். அவசர அவசரமாக எழுதுறேன்னா புரியாத மாதிரி தான் இருக்கும் என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கு. பின்கோடும் ஃபோன் நம்பரும் புரியாத மாதிரி எழுதக்கூடாதுன்னு அதை மட்டும் கான்சியஸாக கரெக்டாக எழுதுனேன்.
ஆஃபீஸில் இன்க்ளூட் பண்ணக்கூடாது.
ராஜிஸ் கிச்சன்னா சோசியல் குரு இருக்கா?
ஆமா, ராஜேஷ் கிச்சன்ல சோசியல் குரு ஒர்க்.
ஷீல்டு ரெடி பண்ணி கொடுத்தவங்களே நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த அவார்டெல்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நல்லா ரேப் பண்ணி சைட்லெல்லாம் வந்து பேப்பர்லாம் வச்சு நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. கமல் சென்னை போகும்போது இது எல்லாத்தையும் பிரித்து ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க. எல்லாத்தையும் பிரித்தனால இப்போ எனக்கு வந்து அது எக்ஸ்ட்ரா வேலை. ஏன்னா அந்த அவார்டெல்லாம் வந்து பத்திரமா போகணும் அப்படின்றதுக்காக பபுள் ரேப் சுற்றி தான் வந்து நான் பேக் பண்ணேன். பாதி பேக் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கமல் வந்துட்டாங்க. இன்றைக்கி சீக்கிரம் போகலாமா அப்படின்னு. சீக்கிரம் போகலான் தான் நானும் நினச்சேன். இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகலாம், அப்படி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கமலை உட்கார வச்சுட்டு இதை பேக் பண்ணி கொடுத்தேன். கயல் வந்து என்கிட்ட, அம்மா ரொம்ப நாள் ஆச்சும்மா எனக்கு சிக்கன் சாப்பிட்டு அப்படின்னு சொன்னா. அதனால் இன்றைக்கி சீக்கிரம் போகணும், போகிறப்ப சிக்கன் வாங்கிட்டு போய் அப்போ உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும். இந்தா அந்தான்னு வீட்டுக்கு கிளம்பும் போதே ஏழு மணி ஆயிடுச்சு. போகும்போதே அத்தையை வந்து சமைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். போனதும் சிக்கனை வந்து அவசர அவசரமாக சமைச்சேன். பரட்டல் மாதிரி தான் பண்ணேன். மதியம் வச்சோம் சாதம் இருந்தனால கயலும் கண்மணியும் சாதம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. தீனுக்கும் காருண்யாவுக்கும் மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தேன். இவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் கமலுக்கு தோசை ஊற்றி கொடுக்கணும். கமல் சென்னை போயிருந்தப்ப பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் யூடியூப் பார்த்துட்டு இருந்தாங்க. கமல் சென்னையிலேருந்து வந்ததும் ஐபிஎல் மேட்ச் தான் எங்கள் வீட்டில் ஓடுது. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இன்றைக்கி விளாக் வந்து கொஞ்சம் சின்னது தான். எனக்கு காலையிலேருந்து வேறு எந்த வேலையுமே ஓடலை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.